பேசாங்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இது ஹஜ் ஹாஜிகளோட நலன்புரிக்கு வாரது. எங்களோட சகோதரர் ஷியாம் சொன்னா போல நீங்கள் ஒரு மாற்றம் செய்கிறது வந்திருக்கீங்க. ஆனால் போன காலங்களில் இருந்த அரசாங்கங்களும் இந்த பேசாவை மிஸ்யூஸ் பண்ணிச்சு.
வித்தாங்க.
ஏற்கனவே நூற்றி பதினஞ்சு கிடைச்சதெல்லாம் நிறைய இஷ்யூ நடந்துச்சு. இந்த போன வாரம் முப்பத்தஞ்சு வந்ததில் அரசியல்வாதிகள் சிபாரிசு செஞ்சு நீங்கள் பதினோரு பேர் அனுப்பியிருக்கிறீங்க. இதே பல்லவி இன்னும் தொடருமா, இல்லை இந்த முறை நீங்கள் முடிவு கட்டுவீங்களா?
இந்த பயணம் சொல்லிக்கிறாங்க, பேசா வீசா அனுப்புகிற ஆட்களுக்கு பெரிய செப்பரேட் ட்ரைனிங்.
ஓகே,
இந்த சும்மா நாமினேட் பண்ணல ஹாஜி மாதிரி, ரைட்? ஸோ இந்த பயணம் நாங்கள் பீசா வேசாஸ் கொடுக்குறது தேர்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம். தேர்ட்டி ஃபைவ் பாவிக்க மாட்டோம். இல்லை, இப்போ இந்த ஆறு முனாசிமுக்கு நாங்கள் அலோகேட் பண்ணுவோம். இத்தனை இப்போ அது பேசா வீசா கொடுத்துக்கிறேன்னு தெரியுமா அவனுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன்.
எஸ்.
இப்போ அந்த பேசா வீசாவில் மற்ற வீசா டிஃபரன்ஸ் என்ன? பேசா வீசாவில் வேண்டிய இடத்துக்கு போயிடும், மதினாக்கு போயிடும், ஜெத்தாக்கு போயிடும். மக் ஹஜ் வீசால மக்கத்தில் தான் பாஸ்போர்ட்டை கையில் எடுத்துருவாங்க. இது காசு பாஸ்போர்ட் உங்களோட கையில் இருக்கும். இனி அதுக்கு அந்த ஆர்கனைசேஷன் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறது. நாங்கள் அலோகேட் பண்ணோம் இந்த பயணம் பீஸா. அந்த பீஸா வீசா கொடுக்குற ஆட்கள் ட்ரைனிங் போகணும். இந்த பயணம் ஹஜ்ஜில் செஞ்சால் அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க, வேறு online training and physical training. இனி சும்மா இந்த ஹாஜிமார் அனுப்பி இயலாது இந்த பயணம் நோ.
அப்போ ஷூராக அரசியல்வாதியோட இன்ஃப்ளூயன்ஸு கொடுக்க மாட்டீங்க.
அது ஏலா ஏலா ஏலா
போன முறை போன முறை அந்த முப்பத்தஞ்சும் நீங்கள் சொன்னீங்க தானே ட்ராவலர்ஸுக்கு பிரித்து கொடுப்போம்.
ஓ
இல்லை, பதினொன்று
கொடுத்தீங்களா முப்பத்தஞ்சை பிரித்து?
கொடுத்தோம் கொடுத்தோம்.
இல்லை, அது
Three three three
இல்லை
போன முறை போன முறை அதை நான் we have to
three
இல்லை,
tell you the facts இல்லையா?
yeah
மேபி பதிமூணு இல்லாட்டி பதினாலு தானே போனோம்.
இல்லை, போன முறை போன முறை எல்லாம் போயிருக்குது, இருபத்தி நாலு பேர்
இல்லை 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 நான் சொல்கிறேன், அதை வெரி கிளியராக சொல்கிறேன்.
இருபத்தி நாலு
போயிருக்குது.
ஆ,
மற்றது பதினோரு பேர் பொலிட்டீஷியன், அதில் ஒரு ஆள் போகல.
பதினொரு பேர் பாலிட்டிஷியன் இல்லை.
பொலிட்டீஷியன்ஸ் அல்ல, அது பொலிட்டீஷியன்ஸ் அல்ல.
ஓகே Okay okay.
I have to tell you the truth இல்லையா? அதில் பதினோரு வேணும் மினிஸ்ட்ரியாலே தான், நாங்கள் மினிஸ்ட்ரியில் தான் போகணும். அதுக்கு முந்தையெல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் கொடுத்தினாங்க.
ஆ
போன முறை நாங்கள் சொன்னோம், சமூகத்தில் ஹஜ்ஜு செய்கிறதுக்கு எஃபோர்டபுள் இல்லாமல் ஏதாவது கண்ட்ரிபியூட் பண்ணணும்.
அது நீங்கள் ஓப்பனாக கால் பண்ணலையே, அது பொலிட்டிஷியன் தானே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணினது.
இல்லை இல்லை இல்லை, பொலிட்டீஷியன்ஸ் அல்ல.
நீங்கள் ஓப்பனாக கால் பண்ணணுமே அப்படி செய்கிறேன்னு சொன்னால்.
இல்லை, அது
இப்போ இதே இது போன முறை இருந்த விதுர விக்ரமநாயக்க அவர் அட்டுல்காமையில் இருக்கிறார்கள் கொடுத்தாரு, சரிதானே?
ஆ
அதை போல தான் நீங்கள் ஓப்பனாக கால் பண்ணி கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, அது என்ன தெரியுமா கொடுத்தது?
இது பொலிட்டீஷியன் ரெக்கமெண்டில் வர கொடுக்க இயலாது.
பொலிட்டீஷியன்ஸ் அல்ல, பொலிட்டீஷியன்ஸ் அல்ல. அதை நான் சொல்கிறேன் வெரி வெரி கிளியராக, நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. பொலிட்டீஷியன்ஸ் அப்படி வந்தாங்க, அவங்களுக்கு அடுத்து கொடுக்கல.
ஆ
அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், ஏதாவது கேட்டகரிஸ் கொடுத்தோம். ஸ்கூல் பிரின்சிபல்ஸ், மௌலவிஸ், முவாசின்ஸ், போலீஸ் சர்வீஸ், இது மாதிரி ஏதாவது இருக்கிறவங்கள ரெக்கமெண்ட் பண்ண சொல்லி.
நாம் நாம்
அதை முதலாக கொடுத்து யாருக்கு தெரியுமா? ஏசிஜேவுக்கு. அதுக்கப்புறம் மஸ்ஜித் ஃபெடரேஷன், இவங்க எல்லாம் எங்களுக்கு இது இல்லை. அது பிறகு ஒவ்வொரு ஏரியா மீகிற அவங்க பொலிட்டீஷியன்ஸ்க்குள்ள தான் அவங்க போனாங்க. ஆனால் பொலிட்டீஷியன்ஸ் ரெக்கமெண்டேஷன் பார்க்கல, பொலிட்டீஷியன்ஸ் மூலமாக வந்துச்சு. பொலிட்டீஷியன் நாங்கள் ஸ்ட்ரேட்டாக சொன்னோம், பொலிட்டீஷியன்ஸை ரெக்கமெண்ட் பண்ணிடலாண்டு. அது ஆனால் சூட்டபிளான ஆட்கள் பன்னெண்டு பேர் வந்தாங்க. அதில் தான் நாங்கள் பதினோரு பேரை கூட்டிகிட்டு போனோம்.
பட் இந்த பயணம் அது நடக்காது.
மினிஸ்டரும் இதான் இந்த தரவு இருந்தார்.
இந்த இந்த ப- இந்த பயணம் அது நடக்காது. Because இந்த பயணம் அவன் கிளியராக சொல்லிக்கிறாங்க, அப்படி நாமினேட் பண்ண இயலாது.
இந்த மாதிரி நான் ஸ்ட்ரேட்டே சொல்லிட்டோம்.
வார ஆட்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆட்கள் இருக்கணும்.
அடுத்த.